மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பிரத்யேகமான வருமான வரியில் வந்து சலுகைகள் வந்து இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது உடல் ரீதியான மற்றும் சமூக ரீதியான சவால்களை வந்து எதிர்கொண்டு வரும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பலர் வந்து வேலைக்கு வந்து சென்று வந்துட்டு இருக்காங்க. அதில் வேலைக்கு சென்று வரும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருமான வரி வரம்புக்குள்ளே வருபவர்களுக்கு வந்து மத்திய அரசால் வந்து பிரத்யேகமான வந்து வரி சலுகை வந்து வழங்கி வந்துட்டு இருக்காங்க. அதாவது மாற்றுத்திறனாளிகளை வந்து பராமரிப்பவர்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் வந்து வரி சலுகை வந்து வழங்கும் அரசு வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு என பிரத்யேகமான வரி விலக்கு வந்து தர்றாங்க. அதற்கான வரையறை கொண்ட பிரிவு தான் வந்து வருமான வரி சட்டத்தின் வந்து எண்பது யூ பிரிவு. இந்த பிரிவில் வந்து இந்த எண்பது யூ பிரிவு கீழ் வந்து என்னென்ன சலுகைகள் வந்து இருக்குது, யாருக்கெல்லாம் வந்து இந்த வருமான வரி சலுகை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நண்பா, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லையும் ஆல் அடிச்சிருங்க. நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இந்த சலுகை வந்து பெற வந்து இந்தியாவில் வசிக்கும் மாற்றுத்திறனாளிகள் வந்து மருத்துவர்கள் சான்று பெற்றவர்கள் வந்து குறைந்தபட்சம் நாற்பது சதவீத மாற்றுத்திறனாளி என வந்து மருத்துவ சான்று பெற்றிருந்தால் மட்டும் பொருந்தும். பார்வை மாற்றுத்திறனாளி, காது கேட்பதில் குறைபாடு, தொழுநோயிலிருந்து குணமடைந்தவர்கள், லோகோ மோட்டார் இயலாமை, தன்னிச்சையாக வந்து இயக்க முடியாதவர்கள், மன வளர்ச்சி குறைபாடுடைய மனநோய், இந்தந்த குறைபாடு கொண்டவர்களுக்கு வந்து இந்த பிரிவின் கீழ் வந்து வரி விலக்கு கிடைக்கிறது. இந்த பிரிவிலே வந்து தீவிர மாற்றுத்திறனாளி என குறிப்பிடுறாங்க. அதாவது எண்பது மற்றும் அதற்கு மேல் மாற்றுத்திறன் உள்ளவர்கள் வந்து, அதாவது உதாரணம் வந்து அட்டிசம் நாற்பது சதவீதத்துக்கு மேல் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து எழுபத்தையாயிரம் வரை வந்து வரி விலக்கு வந்து பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் தீவிர மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து வரி விலக்கு வந்து பெற முடியும். சரி, இந்த வருமான வரி சலுகை வந்து பெற வந்து என்னென்ன ஆவண தேவைன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகள் வந்து இந்த பிரிவின் கீழ் வந்து வரி விலக்கு பெற வந்து எந்தவித ரசீதும் சமர்ப்பிக்க தேவையில்லை. அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ அதிகாரிகள் வழங்கிய மருத்துவ சான்றிதழ் சமர்ப்பிக்க வேண்டும். இதை தவிர வந்து உங்கள் சிகிச்சைக்கு நீங்கள் செய்த செலவு தொடர்பான எந்தவித ஆவணங்களையும் சமர்ப்பிக்க வந்து தேவையில்லை. மேலும் இந்த வருமான வரி விலக்கு வந்து பெற யார் வழங்கிய மருத்துவ சான்றிதழ் வந்து செல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நரம்பியல் பிரிவில் எம்டி பயின்ற மருத்துவ நிபுணர்கள், அரசு மருத்துவமனை அறுவை சிகிச்சையாளர்கள், அரசு மருத்துவமனை சிறப்பு மருத்துவர்கள் இவர்கள் வழங்கிய மருத்துவ சான்றிதழ் தான் வந்து செல்லும். மேலும் இந்த பிரிவு எண்பது யு மாற்றுத்திறனாளிகள் வருமான வரி தாக்கல் செய்யும் நபராக இருந்தால் வந்து அவர்கள் தானாக மேற்கொண்ட சிகிச்சைக்கான செலவுகளை கணக்கு காட்டி வரி விலக்கு வந்து பெற வந்து உதவுது. மேலும் ஒரே நபருக்கான இரண்டு பிரிவுகளின் கீழ் வந்து வரி சலுகை வந்து கோர முடியாது. அதாவது ஒருவர் வந்து மாற்றுத்திறனாளி தனியார் துறையில் வந்து பணி செய்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா தனது சிகிச்சைக்காக செய்த செலவுக்கு பிரிவு எண்பது யூ இன் கீழ் வரி சலுகை பெறுகிறார். அதே வேளையில் வந்து அவருக்கு செலவு செய்ததாக கூறி அவரது தந்தையோ சகோதரர்கள் அல்லது கணவரோ எண்பது டிடியின் பிரிவின் கீழ் வந்து சலுகைகள் வந்து பெற முடியாது. ஓகே நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.